இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒத்திக்கு வருது. எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா ரிசர்வ் லைன் மெயின் ஏரியாலேயே வந்துடும். மதுரை ரிசர்வ் லைனு. முன்னாடி ஒரு சின்ன ரூம் மாதிரி வந்துடும். வீடு வந்து நெட்டு சைஸ் வீடு. இதுக்கடுத்து ஒரு சின்ன ரூம் மாதிரி வரும். தரை சாதா தரை தான். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து கீ வீடு தான். இது ஒரு ரூமு, அட்டாச் பாத்ரூம் மாதிரி வந்துடும். Indian toilet. மெயினில் யாருக்கும் வீடு தேவைப்படுறவங்களுக்கு இந்த வீடு கரெக்டாக இருக்கும். மெயினில் வேணும்னு கேட்குறவங்களுக்கு வீடு ரொம்ப மாடலாலாம் இருக்காது, நார்மலாக இருக்கும். ரொம்ப நார்மலாக இருக்கும் வீடு. எங்களுக்கு வீடு உள்ளே இருக்குது, மெயினில் தான் வேணும் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வீடு ரோட்டு மேலே மெயின்லேயே வந்துடும். பின்னாடி போனீங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட்டோடு இருக்கும். பின்னாடி சுற்றி இடம் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். ஒத்தி அமௌண்ட்டு 10 லட்சம். பெட்ரோல் சார்ஜ் 100 ரூவா வாங்குவோம். கமிஷன்.